அர்த்திகல்பித கல்போயம் பிரத்யர்த்தி GAJAKESARI வியாசதீர்த்த குருர்பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தையே. Gajakesari stellar astrology YouTube channel நேயர்களுக்கு ஜோதிஷ GAJAKESARI Dr.Acharya Haresh Raman அன்பான வணக்கங்கள். நான் சொல்லக்கூடியது எல்லாமே பொது பலன் தான். அதாவது கோச்சாரம்னு சொல்லுவோம். இந்தந்த கிரகங்கள் இந்தந்த நாளைக்கு இங்கே இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த கோச்சாரத்தை வச்சு தான் நம்ம பலன்கள் சொல்கிறோம். தினப்பலன்களாகட்டும், வார பலன்களாகட்டும், மாத பலன்களாகட்டும், இதுதான் சொல்கிறோம். ஆனால் உங்கள் சுய ஜாதகங்களில் பார்க்கும்பொழுது தான் எக்ஸாக்டான பலன்களே சொல்ல முடியும். அதனால் நிறைய பேர் வந்து இது எதுவுமே நடக்க மாட்டேங்குது, எங்களுக்கு கஷ்டமாக இருக்குன்னு சொல்கிறதோட எழுபது பர்சன்ட் அத்தனை பேருக்கும் மேட்ச் ஆகுதுங்கிறது தான் உண்மை. நிறைய பேர் கமெண்ட்டில் போடுறாங்க. நேரடியாக வர்றவங்களுமே வந்து தயவுசெய்து பலன் போடலைன்னா ரொம்ப கஷ்டம் சார், நீங்கள் போடுங்கன்னு சொல்கிறாங்க. அப்போ நீங்களாம் தான் புரிஞ்சுக்கணும். ஸோ உங்கள் ஜாதகம் ஸ்பெசிஃபிக்காக பார்க்கணுன்னா பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த இடம். அதுலேயுமே பிறந்த நேரத்தில் சராசரியாக ஒரு ஒன்றரை நிமிஷத்துல ரெண்டு நிமிஷம் வரைக்கும் பிழை இருக்கும். அந்த பிழையை சரி செய்து விட்டு தான் எக்ஸாக்டான பலன்களை பார்க்க முடியும். அப்படி நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா கீழே தெரியக்கூடிய நம்பர்ஸ்க்கு கால் பண்ணுங்கள். டைரெக்டாகவும் வந்து நீங்கள் என்ன மீட் பண்ணலாம். சென்னையில் நங்கநல்லூர் நம்ம ஆஃபீஸ் தான் இயங்கின்னு இருக்கு. அதே மாதிரி ஃபோன் கன்சல்டேஷன் மூலியமாகவும் நம்ம பண்ண முடியும். ஸோ யாருக்கு வேணுமோ எப்படி வேணுமோ நீங்கள் புக் பண்ணிக்கலாம். தகுந்த கட்டணத்தை செலுத்திவிட்டு முன் அனுமதி பெற்று எங்கிட்ட நீங்கள் பேசலாம்.
September ஒன்றாம் தேதி முதல் முப்பதாம் தேதி வரை உள்ள மாத பலன்களை தான் ரொம்ப முக்கியமாக பார்க்க போகிறோம். இந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னா ரெண்டு முக்கியமான பெயர்ச்சிகள், இல்லை மூணு முக்கியமான பெயர்ச்சிகள் நடக்கின்றது. அதில் முதல் வந்து சுக்கிரன் பெயர்ச்சி அடைகிறார். பதிமூன்றாம் தேதி பதினான்காம் தேதி கடகராசியிலிருந்து சிம்ம ராசிக்கு சுக்கிரன் பெயர்ச்சி அடைகிறார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பதினேழாம் தேதி புரட்டாசி மாதம் ஆரம்பிக்கிறது. அதனால சூரியன் Kanni ராசிக்கு சென்று விட்டார். அதுல ஒரு நாள் முன்னாடி புதனும் சென்று விட்டார். ஸோ சூரியன் புதன் ரெண்டு பேருமே வந்து ஆஹ், Kanni யில உட்கார சனி வக்கரமாக பார்வை பலத்தை கொடுக்கறதுனால இந்த மாதம் பதினான்காம் தேதிக்கு அப்புறம் மூன்று ராசிகளுக்கு செம்ம ப்ரெஷரா இருக்கும். எக்ஸ்ட்ரீம் ப்ரெஷர்னு சொல்ற மாதிரி சில இடங்கள அட்டி உத சண்டை அந்த அளவுக்குலாம் போகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. சில இடங்கள்ல வேலையில பயங்கர ப்ரெஷர், தாங்க முடியாத சண்டை, சம்டைம்ஸ் சின்ன சின்னதாக அடிபடுறது. அதுலேயும் மெயினாக பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் அஃபீஷியல்ஸ்க்கு அதிகமான பாதிப்புகள், கவர்மெண்ட் அதிகாரிகளுக்கு, அதுவும் எஜுகேஷனல் டிபார்ட்மெண்ட் சார்ந்த நபர்கள், டாக்டர்ஸாக இருக்கிறவங்க, இந்த மாதிரி நபர்களுக்கெல்லாம் கொஞ்சம் பிரச்சனைகள் அதிகம். ஸோ இந்த மாதத்துல பதினான்காம் பதினைந்தாம் தேதிக்கு அப்புறம் ரொம்ப கவனமா இருக்கக்கூடிய ஒரு ஸ்தானம். அதுக்கு முன்னாடியே நடக்க ஆரம்பிச்சிருவோம் வைங்களேன். இப்ப என்னன்னா, அதிகாரிகளுக்கும் மக்களுக்கும் சண்டை, அதிகாரிகளுக்கும் மக்களுக்கும் வாக்குவாதம். கவர்மெண்ட் வந்து செம ப்ரெஷரை பார்க்குங்க. சின்சியரா சொல்றேன், இந்த பதினஞ்சு நாள் பதினாறாம் தேதிக்கு அப்புறம் கவர்மெண்ட் அப்படியே ஒண்ணுமே புரியாது, என்ன பண்ணுன்னே தெரியாது. அந்த அளவுக்கு இருக்கக்கூடிய ஒரு ப்ராப்ளம் வந்து கவர்மெண்ட் அதிகாரிகளுக்கு ஏற்படும். கவர்மெண்ட்டுக்கே சில பிரச்சனைகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லலாம். ஐந்தாம் தேதி ஓணம் பண்டிகை. அனைவருக்கும் ஓணம் பண்டிகை நல்வாழ்த்துக்கள். சூப்பரா அவியல் சாப்பிடுங்க, என்ஜாய் பண்ணுங்க. எட்டாம் தேதி மகாலய பட்சம் ஆரம்பம். மகாலயம் அப்படின்னு சொன்னா முன்னோர்கள் சம்பந்தப்பட்ட வழிபாடுகள் செய்யக்கூடிய பதினைந்து நாட்கள். முக்கியமான நல்ல காரியங்கள், சுபகாரியங்கள் எதுவுமே பண்ண முடியாது. ஓன்லி பித்ருக்கள் சார்ந்த விஷயங்கள் மட்டும்தான் பண்ணணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டாம் தேதி மகாபரணி, இருபத்தி ஓராம் தேதி மகாலய அமாவாசை. இருக்கிறதுலே டாப் மோஸ்ட் ப்ரையாரிட்டி வந்து மகாலய அமாவாசைக்கு தான். ஸோ அது முடிஞ்சதுன்னா நவராத்திரி ஆரம்பம். ஸோ இந்த மாசத்தை பொறுத்த வரைக்கும் முழுக்க முழுக்க ஃபுல்லாக வேலை இருக்கக்கூடிய ஸ்தானம் தான். எல்லா இடத்துக்கும் இந்த மாசம் ஃபுல்லாவே வந்து முன்னோர்கள் சார்ந்த விஷயங்கள் தான் வேலை செய்யும். ஸோ இந்த ஒரு மாசத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு ஒரு ராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். மேஷ ராசி அந்த மேஷ லக்னம் சார்ந்த நபர்களுக்கு நல்லது எவ்வளோ நடந்தாலும் சரி, பதினஞ்சாம் தேதிக்கு அப்புறம் தான் ஓரளவுக்கு உங்களுக்கு நல்லா இருக்கும். மெயினா சூரியன் கேது இதெல்லாம் சேருவதுங்கிறது பொதுவாகவே நன்மை கிடையாது. அதுல ரொம்ப முக்கியமா பார்க்கும்போது சூரியன் சுக்கிரன் கேது புதன் இந்த மாதிரி நாலு கிரகங்கள் சேருவது, வீட்டுல பெரியவங்க நாற்பது ஐம்பது வயசுக்கு மேல இருந்ததுன்னா தயவு செய்து கொலஸ்ட்ரால்லாம் செக் பண்ணிக்கங்க. நான் அடுத்த ஒரு மாசத்துக்கு அவ்வளோ நல்லா இல்லை. மெயினா மேஷத்துல பிறந்த நிறைய பேருக்கு ஹெல்த் பிரச்சனை வரும். ஆன்மீகத்துக்காக நிறைய போயிட்டு வருவீங்க. நிறைய தெய்வ அனுகிரகம், தெய்வத்துக்காக, குலதெய்வத்துக்காக இதெல்லாம் பண்றது, கோவில் கட்டுறது, இந்த மாதிரி ஏதாவது சமாச்சாரங்கள்ல ஈடுபடுவீங்க. வீட்டுல பெண்கள் பொதுவாகவே ஹெல்த்ல பாத்துக்கணும். ஏன்னா ஹார்ட் பர்ன் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, சாப்பிட்ட உணவு செரிமானமாகாம அடிவயிறு மேல் வயிறுலாம் கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸ் கொடுக்கறது, அலர்ஜி மாதிரி கொடுக்கறது, ஆங்ஸைட்டி அட்டாக்ஸு, குழந்தைகளுடைய ஆரோக்கியத்துல பயங்கர பிரச்சனை, குழந்தைகளோட வாழ்க்கையில சில பிரச்சனை, லவ் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா லவ் வந்து டிஸ்கனெக்ட் ஆயிடும். தேவையில்லாத ஒரு பழக்க வழக்கம், தேவையில்லாத ஒரு நட்பு, இதெல்லாம் வந்து மேஷத்துக்கு கொஞ்சம் வேலையை பார்க்கும்னு சொல்லலாம். சரி, நல்லதுன்னு சொன்னா பதினாறாம் தேதிக்கு அப்புறம் கவர்மெண்ட் வேலை கிடைக்கும், கவர்மெண்ட் சீட்டு கிடைக்கும், நீட்ல உட்காருவீங்க. வராதுன்னு நினைச்சிருக்கிறதெல்லாம் வரும், எதிர்பாராத விஷயங்கள்லாம் நடக்கும். அதனால பொதுவாகவே பெரிய ஒரு வெற்றியை இந்த பதினாறாம் தேதிக்கு அப்புறம் தான் நீங்க ஃபீல் பண்ண முடியும். அது வரைக்கும் கொஞ்சம் வீக்காக தான் இருக்குன்னே சொல்லலாம்.
ஏன்னா செவ்வாயும் மாறுகிறார். செவ்வாயோடைய பவர் வந்து உங்க இதுக்கு வந்து ஆரம்பிக்க போறது. ஸோ அந்த பார்வை பலன் வந்து ஒரு ஃபாஸ்ட்னஸை கொடுக்கும். ஃபாஸ்ட் அண்ட் ஃபியூரியஸாக எல்லா விஷயத்தையும் முடிக்கிறதுங்கிற மாதிரி ரொம்ப அற்புதமாக போகும். எப்போனா after fourteenth of September fourteenth of September வரைக்கும் மெயினாக ஹெல்த்து தான் பார்த்துக்கணும். ஏன்னா சுக்கிரன் கேது சேருவதுங்கிறது பொதுவாக மாதவிடாய் கோளாறு, சிஸ்டு வளர்றது, கர்ப்பப்பையில சின்ன சின்ன பிரச்சனை கொடுக்கறது, ரொம்ப சொந்தமாக இருக்கக்கூடிய அத்தை சித்தி இவங்களை எல்லாரும் இறக்குறது, இல்லைன்னா அவங்க ஹெல்த்தில் பிரச்சனையாகி படுக்கிறதுங்கிற மாதிரி ஓடும். பட் இதில் பெரிய ஒரு அதிர்ஷ்டம் என்னன்னா சூரியன் புதன் போய் ஆறாம் இடத்துல உட்கார்றது தான் உங்களுக்கு அதிர்ஷ்டம். பெரிய வெற்றி கொடுக்கக்கூடிய ஸ்தானம். பசங்களுக்கு நல்ல பொருளாதாரம் ஏற்றம் கொடுக்கும். பசங்கனால நல்ல விஷயங்கள் நடக்கும். அமோகமா இருக்கு. சந்தோஷம் அப்படிங்கிறது எழுபத்தி ஐந்து, பொருளாதார ஏற்றம் எண்பது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காமாட்சி அம்மன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். பனிரெண்டு ராசி நண்பர்களுக்கும் September மாதத்தில் நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கட்டும்னு பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். சர்வேச்சனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களானி பவன் த்ரோணு குண்வந்து. ததாஸ்து. நன்றி, வணக்கம்.
இது போன்ற தின பலன்கள், வார பலன்கள், மாத பலன்கள் தெரிஞ்சு கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க.